Kashmir முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் நேயர்களே. கடந்த வாரம் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான மாற்றத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் வந்து வர்றேன் வர்றேன்னு சொல்லி ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிட்டார். ஒருத்தர் ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு தெரியாமல் அவர் இருக்கார். இன்னொரு பக்கம் கொஞ்சம் தெளிவாக திட்டமிட்டு ஒருத்தர் இறங்கியிருக்காரு, அவர் தான் விஜய். விஜயுடைய அரசியல் அறிவிப்பு போன வாரம் வெளியானது. அதிலிருந்தே பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்கள், பல்வேறு விவாதங்கள், அதை ஒட்டி அப்படியே எல்லா மீடியாக்களில், சமூக வலைதளங்களில் உலாவிக்கிட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா விஜய் அரசியலுக்கு சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், ஊடகங்கள் என்ன உதவ போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு பிரபலம் அல்லாதவர் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு சொல்லி அது அந்த நேரத்துக்கு வேறு எதுவும் பெரிய பிரச்சனை கிளம்பாமல் இந்த பிரச்சனையை மட்டுமே இருந்து இது போய் ரீச் ஆகணும், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் அரசியலில் வந்து மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு, பேட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். அதுக்கடுத்து திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா அது தானாகவே ரீச் ஆகிட்டு இருக்கும். அந்த இடத்துல தான் இன்றைக்கி விஜய் இருக்கிறாரு. அப்போது நீங்கள் ஒரு பிரபலம் இல்லாமல் ஏதோ ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா, இல்லை உங்களுக்கு பெரிய ஃபேன் பேஸ் இல்லை, நீங்கள் வந்து சாதாரண நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீச் வந்து கம்மியாக இருக்கும். யாரும் வந்து உங்களை பார்க்குறதோ மற்ற விஷயங்களும் இருக்காது. ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு அந்த நிலைமை இல்லை. மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் வச்சுருக்காரு. அப்போ அவரை ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் எப்படி அணுகுது அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அச்சு ஊடகங்கள் இருந்தது. அச்சு ஊடகங்கள் இருந்தப்போ அரசியல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசுகிறது வந்து பொதுக்கூட்டங்கள் பேசுகிறதெல்லாம் எடுத்து செய்தியாக போடுவாங்க. இல்லாவிட்டி அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது பெய்டு பண்ணி விளம்பரம் மாதிரி கொடுத்து ஏதோ ஒரு வகையில் கொடுத்து நீங்கள் பண்ணி ஆகணும். இப்போ வந்து அந்த நிலைமை இல்லை. அச்சு ஊடகங்கள் வந்து காட்சி ஊடகங்கள் மாறின பிறகு கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முக்கியமான பிரபலங்களை மட்டும் கவர் பண்ணுவாங்க. அந்த லைவ் கொடுக்குறதுன்றது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் மட்டும் லைவ் கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து சும்மா ஏதோ போகிற போக்கில் ஒரு இது பதிவு பண்ணிட்டு போவாங்க. சிலருக்கு அதுவும் கிடைக்காது. சிலருடைய ப்ரெஸ் மீட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கலவரத்தெல்லாம் முடியும், ட்ரால் பண்ணுற வேலை நடக்கும். அதெல்லாம் இப்போ விஜய் எப்படி அரசியலுக்கு வரப்போகிறார், அவருடைய அறிவிப்பு, அவருடைய அறிவிப்புக்கு பிறகு இந்த ஊடகங்கள் எல்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விஜய் அறிவித்த உடனேயே சில பேர் கேட்கலாம், அவர் வந்து இந்த மாதிரி பேசலை, அவர் நேரடியாக பேசலை, ப்ரெஸ்ஸை பார்க்கலன்னு. ஆனால் அவர் TWITTERில் ஒரு அவருடைய 3 பக்க அறிக்கையை போட்டுட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்ட உடனேயே அது வந்து காட்டுத்தீயாக பற்றிக்கிச்சு. எல்லா ஊடகங்களும், சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்களில், அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே அந்த விஷயத்தை கவர் பண்ணாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போய் பேசணும், கொள்கை என்னன்னு சொல்லணும், அந்த மாதிரி. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விஜய் இருக்கிற இந்த காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்விட்டரும் சரி, இன்ஸ்டா சரி, FACEBOOK சரி, டெலிகிராம் சரி, மற்ற எல்லாத்துலேயுமே வந்து உடனடியாக அந்த ரீச் கிடைக்கிது. பெரும்பாலான இளைஞர்கள் அவரை வந்து இந்த இடத்துல ஃபாலோ பண்ணுறதுனால அவருக்கு வந்து இந்த ரீச் பண்ணுறதுக்கு, கொண்டு போய் அவருடைய கருத்துக்களை சேர்க்கறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு வந்து ஒரு பிரபலத்தை தேடி தர்றது, அவருடைய விஷயங்கள் போய் சேர்றது, காட்சி ஊடகங்கள், Twitter, மற்ற விஷயங்கள் வச்சிங்களேன். அதே நேரத்தில் இந்த ட்ரால் பண்ணுறதும் வந்து இதே பீரியடில் நடக்குது. அவருடைய ஒரு சின்ன விஷயம், இப்போ வெற்றி கழகம்னா இக்கு இல்லை, அவர் வந்து பாஜகவுடைய பி டீமு, அவருக்கு பின்னணியில் இருக்கிறது யார், எங்கேருந்து பணம் வருது, அது எப்படி சினிமா விட்டுட்டு வருவார், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவரை ட்ரால் பண்ணுறது. ரெண்டாவது சில படங்களை போட்டு அவரை வந்து அவதூறு பண்ணுற வேலை, இதெல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இது வந்து எங்கே இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ திமுக எடுத்துக்கங்க, அவங்களுடைய IT wing இருக்குது, அதிமுக இருக்குது, பாஜக எல்லாமே IT wing வச்சுருக்காங்க. ஐடி விங்குன்றது நேரடியாக இருக்கும். சில பேர் ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஆட்களாக இருப்பாங்க. அவங்க IT wing மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இறங்கி இந்த மாதிரி அவதூறு பண்ணுறதை பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கு எதிரான இப்போ அஜித் ரசிகர்களோ ரஜினி ரசிகர்களோ அந்த மோதல்கள் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு இந்த ட்ரால் பண்ணுறது இது ஒரு பக்கம் தனியாக நடந்துகிட்டு இருக்குது. அரசியல் கட்சிகள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட டிஎம்கே வந்து இந்த கொஞ்சம் வேகமாக இறங்கியிருக்காங்க, அவரை ட்ரால் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்பீடாக இறங்கியிருக்காங்கன்னு. அதிமுக லேசாக இப்போ தான் எதிர்ப்பு ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் மற்ற பிரபலங்கள் சமூக ஊடகங்களில் பேட்டி கொடுப்பவங்க இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் விஜயை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு விஜய் தரப்புலேருந்து லேசாக எதிர்ப்புகளும் அதற்கு பதில் கொடுக்குறதும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரம் பொறுமை காக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் தலைவர்களில் நேரடியாக முக்கிய தலைவர்கள் இறங்கா கட்டினோம் அவர்கள் சார்ந்த அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மற்ற ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் லேசாக குரலை விஜய்க்கு எதிராக பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ வந்துடக்கூடாது, நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும், நீங்கள் வந்து கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டு வாங்க, நீங்கள் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து சொல்கிற ஏற்பாடுகளும் தனியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து தேர்தல் நேரம். தேர்தல் நேரன்றப்போ விஜயுடைய வரவு, அவர் என்ன தான் 24ல் வரலனாலும் 26ல் அவர் வரப்போகிறேன்னு அவர் உறுதியாக சொல்லிட்டார். அப்போ இந்த தேர்தல் நேரத்தில் அவங்கள வந்து எந்த வகையில் பாதிக்குதுன்னு ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, இப்போ 24ல் விஜய் வரலை அப்படின்னா விஜயுடைய ரசிகர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படின்றத விஜய்க்கு ஆதரவாக பேசுவதன் மூலம் விஜயை பற்றி அதிகமாக விமர்சிக்காமல், விமர்சித்தால் அந்த ரசிகர்களுடைய கோபத்துக்கு ஆளாகும் அப்படின்றதுனால இப்போ இந்த 24 இந்த எலெக்ஷன் வரைக்கும் மௌனம் காக்கிற வேலையும் நடக்கும். அப்போ 24க்கு பிறகு விஜய்க்கு எதிரான அந்த இதெல்லாம் வந்து மற்ற கட்சிகளும் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளேயும் இவர் வந்து கட்சியுடைய கொள்கை மற்ற விஷயங்கள்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிக வேகமாக விஜய்க்கான விஜய் எதிர்ப்பு அப்படின்றது தமிழக அரசியல் களத்தில் சூடாக இருக்கும். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் மாதிரியே அரசியலுக்கு வந்தவர், விஜய்க்கு முன்னோடின்னு சொல்லலாம் விஜயகாந்த். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கிட்டத்தட்ட இந்த எம்ஜிஆர் பாணியிலேயே வந்து சாப்பாடு போடுறது, பல இயக்குநர்களை உருவாக்குனது, திரைத்துறைக்கு ஹெல்ப் பண்ணது, ஒரு ஆளுமையை நிரூபிச்சுட்டு கட்சிக்கு வந்தார், கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பித்து ஜெயலலிதா, கருணாநிதி ரெண்டு ஆளுமைகளை எதிர்த்து நின்னார். அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். ஆனால் இந்த வந்த பீரியடு, இந்த ட்ராவல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ட்ரால் பண்ணுறது, மீம்ஸ் போடுறது, கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு மாதிரியான ஊடக எதிர்ப்பாளர், ஒரு கிண்டலுக்குரியவராக மாற்றினதில் ஊடகங்களுக்கு, குறிப்பாக எதிர்க்கட்சி ஊடகங்களுக்கு பெரிய பங்கு உண்டு. பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் அவரை வந்து ட்ரால் பண்ணி அந்த ஒரு கோபப்படுத்துறது இதில் வந்து ரெண்டு பேருமே திமுக அதிமுக ரெண்டு தரப்புலையுமே பண்ணாங்க. அவரும் வந்து மீடியாக்களை வந்து ஒரு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாமல் அவரும் கோபமாக பண்ணும்பொழுது ஈஸியாக ஆகிடுச்சு அவங்களுக்கான வழி. அவருக்கான பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கான ஒரு பெரிய ரசிகர் கூட்டன்றது சமூக வலைதளத்துலேயும் மற்ற இதுலேயும் இல்லை. நேரடி ரசிகர்கள் மற்ற இடங்களில் இருந்தாங்க. ஆனால் விஜய்க்கு இன்றைக்கி இந்த ட்ரால் பண்ணுறதுன்றது விஜயகாந்துக்கு பண்ண மாதிரி, மற்ற சில தலைவர்களுக்கு எதிராக பண்ண மாதிரி விஜயை பண்ண முடியாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அது வந்து அவங்க வந்து ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாலேயும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து விஜயை பற்றி சின்ன ஒரு விஷயம் கூட ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உடனடியாக பதில் கிடைக்கும் அப்படின்ற நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நம்ம பல இதில் பார்க்கலாம், விஜயை லேசாக சீண்ட ஆரம்பிக்கிறாங்க. நேரடியாக இல்லாமல் கட்சி இந்த கட்சின்னு சொல்லாமல் அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள் அல்லது ஐடிவிங்கை சேர்ந்தவர்கள் லேசாக விஜயை ட்ரால் செய்கிற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக அதற்கு பதிலடியும் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த மாதிரி விஜயகாந்துக்கு கிடைச்ச மாதிரி அவரை ட்ரால் பண்ண மாதிரியோ இல்லை மீம்ஸ் போட்டு அவரை வந்து ஒரு தோற்றத்தை, அவரை பற்றி ஒரு இமேஜை உருவாக்குன மாதிரி விஜயை உருவாக்க முடியாது. ஏன்னா விஜய் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை வச்சுக்கிட்டு இயங்குறாரு அப்படின்றது தான் இப்போதைய நாம் சொல்ல வேண்டிய விஷயம். இது எல்லாமே இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே நம்முடைய தளத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தா விஜய் ஊடகங்களை எப்படி எதிர்கொள்ள போகிறார். அப்போ ரெண்டு விஷயம் எதிர்பார்க்குறாங்க. ஒன்று, விஜய் வந்து டே டு டே அரசியலில் வந்து அவர் கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். விஜய் வந்து டே டு டே அரசியலில் கருத்து சொல்லணும்ல பத்திரிகையாளர் சந்தித்து பேட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க. ஒரு நடிகர் அவர் வந்து அரசியலை அவருடைய நீண்ட பயணத்தில் தான் அவர் அரசியலில் பக்குவப்பட முடியும். அவருடைய வார்த்தைகள், அவருடைய பேட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அப்போது அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் தடுமாறுறாரு, இல்லை அவருடைய அந்த அரசியலில் அவருக்கு இருக்கிற அந்த அனுபவ குறைவை பயன்படுத்தி அவரை ட்ரால் பண்ணலாமா அப்படின்ற வேலையும் நடக்கும். அப்போ விஜய் ஊடகங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி ஒன்றும் பெருசாக ஊடகங்களை டெய்லி டெய்லி நேருக்கு நேர் சந்திக்கணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும், அந்த மாதிரிலாம் ஒரு அவசியம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சமூக வலைதள காலத்தில் தேவையே இல்லை. ஒரு அறிக்கை, ஒரு Twitter, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே மக்களை ரீச் பண்ண முடியும்.
அதை அவங்க கொடுக்குற அந்த தகவல்களை ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்றது தான் கலை யதார்த்தம். இதை மீறி வேறு ஏதாவது கட்சியுடைய அறிவிப்போ மற்ற விஷயங்களோ பேட்டிகளோன்னா கொஞ்சம் அனுபவம் உள்ள அவரோட அந்த கட்சி அனுபவம் உள்ள புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் பார்த்து கொள்வார்கள் அப்படின்றதான் எங்களுக்கு கிடைத்த தகவல். ஆகவே இன்றைக்கி அவர் ஏன் வரலை, அவர் ஏன் வந்து உக்காந்து சொல்லலை, கட்சியை கூட அறிவிக்கிறத கூட TWITTER இல் போட்டு போராடுறதெல்லாம் இந்த காலத்துக்கு உதவாத ஒரு தன்மை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ விஜயே பார்த்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 2-3 அணிகள் அமைச்சார். அதில் முக்கியமானது சமூக வலைதள அணி. சமூக வலைதள அணி தனியாக அணி அமைச்சு அதுக்கு சில கட்டுப்பாடுகள், எப்படி இயங்கணும், என்னென்ன பண்ணணுன்றதை கொண்டு போயிருக்காங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, விஜய்க்கு மற்ற நடிகர்களை விட மற்றவர்களை விட மிகப்பெரிய சமூக வலைதளத்தில் அவருடைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க, ரசிகர்கள் அதிக அளவில் சமூக வலைதளத்தில் இருக்காங்க. ஒரு பெரிய கட்டமைப்போடு அவர் இறங்குறதுனால அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது தான் இப்போதைய கருத்து. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.